ஓஷோவுடைய தந்திராவுடைய விஞ்ஞான பைரவ தந்திரால முப்பத்தி ரெண்டாவது யுக்தி, ஒரு பொருளை பார்க்குறீங்க அப்படின்னா முதல் முதலாக பார்க்குற மாதிரி பார்க்கணுங்கிறார். ஒரு பொருளை பார்க்கும்போது முதல் முதலாக பார்க்குற மாதிரி பார்க்கணும். இந்த கண் வந்து தொண்ணூத்தொம்பது சதவீதத்துக்கு மேலே குருடாயிருச்சு. பார்த்தோம், வீட்டுக்கு போகிறதும் சரி, ஒய்ஃபை பார்க்குறதும் சரி, ஹஸ்பண்டை பார்க்குறதும் சரி, ஒரு வீட்டில் சமையல் பண்ணுற பொருளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பழக்கமானதுனால குருடாயிருச்சு. பார்த்தோம், நம்ம அதை பார்க்குறது இல்லை. பாத்திரத்தை எடுத்து பா சமைக்கும் போது வைக்கிறதும், வண்டி எடுக்கிறதும், புது வண்டி நீங்கள் பார்த்த மாதிரி முத முத ஒரு புது வண்டி வாங்கி நீங்கள் பார்த்த விதமும் இப்போ நீங்கள் பார்க்குற விதத்துக்கும் வித்தியாசம் இருக்கும். நான் அடிக்கொருக்கா சொல்லுவேன், ஓ இந்த கடை ஓப்பன் பண்ணும் போது இந்த மனநிலையில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கடையை திறக்கணுங்க. பார்த்தோம், புது வண்டி ஓட்டும் போது என்ன மனநிலையில் ஓட்டியிருப்பீங்க? இந்த உலகமே உங்களை பார்க்குற மாதிரி. ஒரு வீடு கட்டும் போது, வீடு புது வீட்டுக்கு போகும்போது புது வீட்டுக்குள்ளே எப்படி போயிருப்பீங்க? அந்த தெளிவு, அந்த கண், அந்த தொழிலை முடிக்கிற வரைக்கும், அந்த வீட்டை விட்டு வெளியில் நம்ம போகிற வரைக்கும் இருக்கணும். இதை பார்த்து பார்த்து பழக்கமாகி கடைசியில் கண்ணு குருடான மாதிரி ஆயிடுது. எந்த பொருளும் நம்ம கண்ணுக்கு தெரியலை. நீங்கள் வீட்டுக்குள்ளே போகிறீங்க, சாவியை மாற்றி, எதுவுமே உணர்வோடு செய்யலை. பார்த்தோம், அனிச்ச செயலாக இருக்குது. பழக்கம் வந்து கண்ணை குருடாக்கிருச்சு. எந்த பொருளையும் பார்க்க வைக்க மாட்டேங்குது. இது தந்திராவில் முப்பத்தி ரெண்டாவது யுக்தியில் வர்ற ஒரு யுக்தி. தந்திராவை பற்றி தான் இப்போ நான் அதிகமாக படிச்சுட்டே இருக்கேன். அஞ்சு வால்யூம் அது. எனக்கு ரொம்ப தந்திரா ரொம்ப பிடிக்கும் ஒரு வகையில். எப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு பயிற்சியை விட முயற்சி ரொம்ப பிடிக்கும். பயிற்சிங்கிறது ஒரு அனிச்ச செயலாக நடக்குது. டெய்லி நான் வாக்கிங் போவேன், டெய்லி தியானம் பண்ணுவேங்கிறது அப்புறம் பயிற்சியில் வந்து சேர்ந்துரும். முயற்சி அப்படி கிடையாது. நீங்கள் எப்போனாலும் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு போய்க்கலாம். மொத்தம் தந்திராவுடைய அத்தனையுமே பயிற்சி கிடையாது. முழுக்க முழுக்க நூற்றி மூணு நூற்றி பன்னிரெண்டு யுத்திகளும் முயற்சியில் கொண்டு வந்து சேர்க்குறாங்க. இதனால தான் எனக்கு ரொம்ப தந்திரா பிடிக்கும். ஏன்னா லைஃப்பில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கும். பயிற்சிக்கு நீங்கள் தனியாக தான் பயிற்சி பண்ணணும். உடற்பயிற்சி செய்யணும்னா தனியாக எடுக்கணும். காலையில் நீங்கள் ஆறு மணிக்கு எந்திரிச்சு போகணும். அதுலேயும் நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த பயிற்சி கூட தேவைப்படாது. வீட்டில் உட்காந்து எல்லாமே செய்யலாம். ஓஷோவுக்கு உடம்பை வருத்தி பண்ணுற எதுவுமே பிடிக்காது. ஜாக்கிங் கூட பிடிக்காது. வாக்கிங் மட்டும்தான் அவருக்கு பிடிக்கும். அதிகபட்சம் வாக்கிங் அதிகபட்சம் வாக்கிங் தான் அவர் சொல்கிறாரு. ஜாக்கிங் கூட வேணாங்கிறார். அப்போ அந்த பயிற்சியில் ஏன் யுக்தி யுக்தி பூராமே பயிற்சியில் ஏன் பயிற்சியில் இல்லாமல் ஏன் முயற்சியில் கொண்டு வராங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் லைஃபுக்குள்ளேயே நீங்கள் அதை வச்சுக்கலாம். ஒரு நண்பனோட நீங்கள் உரையாடும் போது அந்த முயற்சியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்படி பார்க்கணும். ஒரு முத முதல்ல ஒரு நண்பரை பார்க்கணும்னு எப்படி பேசுனீங்க?
கல்யாணம் முடிச்ச அன்னைக்கு காத அந்த கணவனும் மனைவி எப்படி பார்த்துருப்பாங்க? அந்த மாதிரி இன்றைக்கி பார்க்க முடியுதா? ஓஷோ கூட ஒன்று சொல்லுவார், ஒய்ஃபு முகம் ஒரு மாதிரி சலிக்கிற மாதிரி இருந்தால் அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி விடுங்க ஒரு நாலு நாளைக்கு அப்படிங்குவார். போயிட்டு வந்தவொன்னே ஒரு குட்டி தேனிலவு நடக்குங்குவார். பார்த்து அதை சலிக்கும் போது கொஞ்சம் வெளியில் வந்துட்டு போகணும். பார்த்து ஒரு இயற்கையான சூழ்நிலை நீங்கள் பார்க்கும்போது ரசிக்கிற அளவுக்கு நீங்கள் அங்கே இருக்கும்போது ரசிக்க முடியாது. பார்த்து ஒரு இயற்கையான சூழ்நிலையில் நம்ம இங்கேருந்து டவுன்லேருந்து போகிறோம் ரசிக்கிறோம் அப்படின்னா, நீங்கள் அந்த இயற்கைக்குள்ளேயே நீங்கள் போய் வாழணும்னு ஒரு வீடு எடுத்து அங்கே தங்கிட்டீங்கன்னா நீங்கள் ரசிக்கிறதை விட்டுருவீங்க. அனுபவத்தினால சொல்கிறேன், தள்ளி நிற்கும் போது மட்டும்தான் ரசிக்க முடியும். ஒரு பொ ஏன் இந்த மாதிரி ரசிக்க முடியலை அப்படின்னா நீங்கள் அதுவாக போயிடுவீங்க, அதுலேருந்து நீங்கள் மீட்டெடுக்க முடியாது. அதனால தான் சொல்ல மனசை கொஞ்சம் தள்ளி வச்சு பாருங்கங்கிறேன். ஒரு பொருள் வந்து கிட்டத்தட்ட வச்சு பார்த்தோம்னா தெரியாது, கொஞ்சம் தள்ளி வச்சு பார்க்கும்போது அந்த பொருளோடைய முழுமை தெரியும். அது இன்னொன்று அழகாக சொல்லுவார், ஒரு பொருளை நம்ம இப்படி பார்க்கும்போது தெரிகிறது, பின்னால் இருக்க தெரியாது. இது வரைக்கும் நம்ம ஒரு பொருளை முழுமையை நம்ம கண்டுபிடிச்சதே கிடையாது, பார்க்கவே முடியாது. இல்லை நான் கண்ணாடியில் வச்ச பின்னால் உள்ளது தெரியுமே நீங்கள் சொல்லலாம், கண்ணாடியில் உள்ளது பின்னால் பார்க்கும்போது முன்னுக்கு உள்ளதை நீங்கள் விட்டுறீங்களே. எந்த ஒரு பொருளையும் முழுமையாக இது வரைக்கும் யாரும் பார்த்ததே கிடையாது. மொத்தம் ஒரு சைடை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். மொத்தம் நம்ம ஒரு சைடை பார்க்குறது எப்படி முழுமையாகும்? அப்போ ஒரு மனிதனை வந்து நீங்கள் வெளியில் தான் பார்க்குறீங்க, உள்ளே உள்ள அந்த ஆன்மாவை பார்க்குறது இல்லை, அதில் நம்ம குருடாக இருக்கோங்கிறாரு. யோசிச்சு பாருங்க, நான் ஒரு மனிதனை முழுமையாக பார்த்துட்டேன்னு எப்படி சொல்ல முடியும்? வெளியில் உள்ள நடவடிக்கையை வச்சு நீங்கள் சொல்லலாம் இப்பேற்பட்ட மனிதன், ஆனால் உள்ள அவன் மனசில் இருக்கிறது. இதில் இன்னொரு விஷயம், வெளியில் நீங்கள் செய்கிற தவறுக்கு பூரா தண்டனை இருக்குது, ஸ்டேஷன் இருக்குது, கோர்ட் இருக்குது, ஜெயில் இருக்குது. இந்த தெய்வீகத்துலேயும் இந்த ஆன்மீக போகிற பாதையிலையும் நடக்கிறதுக்கு பூராமே வெளியில் உள்ள பிரச்சனை கிடையாது. உள்ளே நீங்கள் தப்பாக நடந்தீங்கன்னா அதுக்கு தண்டனை கண்டிப்பாக உண்டு. பார்த்து வெளியில் உள்ளதுக்கு பிரச்சனை கிடையாது. இதுக்கு உதாரணம் என்ன, அருணகிரிநாதன் சொல்லுவேன். வெளியில் அவ்வளோ தவறு பண்ணார், முருகனுக்கு பக்கத்தில் சீட் கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு. முருகன் கோயிலில் பூரா அருணகிரிநாதன் முருகன் கோயில் நீங்கள் பார்க்க முடியுமா? உடம்பு ரீதியாக தப்பு பண்ணவர், அதுக்கு கூட தண்டனை கிடையாது இறைத்தன்மையில். ஆனால் மன ரீதியாக நீங்கள் ஒரு பெண்ணை தப்பாக நினச்சாலும் ஒரு ஆணை தப்பாக நினச்சா அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக பதில் சொல்லி ஆகணும். அதுக்காண்டி அருணகிரிநாதன் மாதிரி வாழுங்கன்னு நான் சொல்ல வரல, வேண்டாம். அவர் ஒரு உதாரணமாக இருக்கார்ல. அன்னைக்கு கூட ஒருத்தர் சொல்லிகிட்டு இருந்தார், கண்ணதாசன் சொல்கிறாரு அனுபவமே கடவுள்னு சொல்கிறாருன்னா அவர் எல்லாத்தையும் அனுபவிச்சதுக்கப்புறம் தானே கடவுளானார், கடவுள் தன்மையை உணர்ந்தார், அந்த அனுபவமே கடவுள் கண்டுபிடிச்சாருன்னு சொல்லி என்கிட்ட பேசிகிட்டு இருந்தார். அதுக்கு கண்ணதாசனே ஒரு இடத்துல சொல்லிட்டார், நான் அனுபவப்பட்டதுனால சொல்கிறேன், இதை செய்யாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு இன்னொருத்தன் என்ன சொல்கிறேன், நீங்கள் அனுபவப்பட்டு தானே சொன்னீங்க, அது மாதிரி நாங்களும் அனுபவப்பட்டு சொல்லலாம்ல அந்த இடத்த அப்படின்னு. பெத்தடின் ஊசி போடுறது, தப்பான பழக்க வழக்கங்கள், பெண்களோட பழக்கம் எல்லாமே அவர்கிட்ட இருந்தது. எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லிட்டார். அப்பேற்பட்டவர் இந்த வார்த்தையை சொல்லும் போது கே எதிர்காலம் என்ன கேட்குறாங்க, நீங்கள் அனுபவிச்சு தானே சொல்கிறீங்க, அது மாதிரி நாங்களும் அனுபவிச்சு சொல்லுவோம்ல அப்படின்னா, அனுபவிச்சு சொல்ல வந்துட்டா பரவாயில்ல, கண்ணதாசன் மாதிரி நீ தான் அதுக்குள்ளே போயிடுறீ அப்படியே. எல்லாத்துக்கும் அது சாத்தியக்கூறு இல்லை. தெரிஞ்சுட்டு நம்ம வெளியில் அவங்க தான் சொல்கிறாங்கல்ல. அடிக்கொருக்க நான் கூட சொல்லுவேன், நல்லவங்க சொல்கிறத கூட கேட்காதீங்க. என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. ஒரு தண்ணி அடிக்காத ஒரு உன்னதமானவர் தண்ணி அடிக்காதீங்கப்பான்னு சொன்னீங்கன்னா கேட்காதீங்க. அவருக்கு என்ன தண்ணியுடைய அருமை தெரியும், அவருக்கு அந்த ஆனந்தம் அவருக்கு தெரியுமா, அந்த போதையில் நடக்கிற அந்த மனமற்ற நிலை தெரியுமா அப்படின்னு கேட்கலாம். அதெல்லாம் நான் அனுபவிப்பேன், இல்லைன்னு சொல்லலை. எவ்வளோ நேரம் மது அருந்துனா கொஞ்சம் நேரத்தில் மைண்டெல்லாம் அப்படியே அப்செப்ட் ஆகி அப்படியே மட்டையாயிரான்னு வச்சுக்கோங்க. பத்து மணி நேரம் அவனுக்கு அந்த இடம் தெரியுமா எதில் இருந்தோம்னு? அந்த ரெண்டு நிமிஷம் சுகத்துக்காண்டி மனம் இல்லாமல் போகிற அந்த சுகத்துக்காண்டி அப்படியே போய் லயமாய் கிடக்கிறானே. அப்படி கிடந்து உடம்பை கெடுத்ததுக்கப்புறம் அவன் சொல்லுவான், தண்ணி அடிக்காதீங்கப்பா அப்படின்னு. தண்ணி அடிக்காதவன்ட்டு தான் கேட்கணும் நம்ம. ஏன்னா அது என்னென்னலாம் ஃபுல்லாக ஃபால்ட் ஆகிருக்குன்னு அவர் தான் தெளிவாக சொல்லுவார், இந்த இடத்த இந்த இடத்துல இப்படி நடக்குது உடம்புக்குள்ளே அப்படின்ட்டு. நல்லவங்களுக்கு அது என்ன தெரியாது. அதான் ஒரு தடவை ஓஷோ சொன்னார், ஒரு டாக்டர்கிட்ட போய் ஒரு பேஷண்ட் வந்து நின்றாரா, நீங்கள் எந்த இதில் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு கேட்குறாரு அந்த வந்த நோயாளி. நான் இந்த நோய்க்கு நான் ஸ்பெஷலிஸ்ட் சார், அந்த நோய் தான் சார் எனக்கும் அப்படின்னாராம். ஆனால் அந்த ஸ்பெஷலிஸ்ட்டுங்கிற வார்த்தை மட்டும் சொல்லாதீங்க சாருங்கிற அந்த நோயாளி. ஏன் அப்படின்னா, நான் அதுவாகவே இருக்கேன் அப்படிங்கிறாரு. அந்த நோயாளியாகவே இருக்க ஒரு கேன்சர்னு வச்சுக்கலேன், கேன்சர் அவருக்கு டாக்டருக்கு இருக்கா? கேன்சர் பார்க்குற டாக்டர் கேன்சரா? கேன்சராகவே ஒருத்தன் நிற்கிறான் பார்த்துக்கு. அதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாதுங்க. நீங்கள் மாத்திரை மட்டும்தான், மருந்து மட்டும்தான் நீங்கள் கொடுக்க முடியுமே தவிர அந்த நோயாகவே நான் இருக்கேன் அப்படிங்கிறேன். அந்த மாதிரி தான் சொல்கிறேன். ஒரு தவறு செஞ்சவங்க சொன்னால் கேட்கணும். ஆனால் இந்த உலகம் எப்படி இருக்குன்னு கேட்டால், நல்லவங்க சொன்னால் கேட்கறதுக்கும் தவறு செஞ்சவங்க சொன்னால் கேட்காம இருக்கிறதுக்கும் தான் இப்போ பிரச்சனை நடக்குது. தவறு செஞ்சவனுக்கு தானங்க தெரியும் அந்த தன்மை. அவன் அனுபவிச்சில் சொல்கிறேன், அப்பா தண்ணி அடிக்காதேப்பா, அப்பா சீரட் குடிக்காதீங்கப்பா அப்படின்ட்டு. புகை பிடிக்காதீங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் வருது. மு. வரதராஜர் கேள்விப்பட்டிருப்பாங்க, பழைய ஆளுகளுக்கு தெரியும். நல்ல அருமையான எழுத்தாளர் பார்த்து. எனக்கு ரொம்ப பிடிச்சதில் திருக்குறளில் மு. வரதராஜர் நல்லா எழுதியிருப்பார் பார்த்து. ரொம்ப சிம்பிளாக அழகாக எழுதியிருப்பார் மு. வரதராஜர். அவர் ரொம்ப யதார்த்தமான மனிதர், ஒரு நகைச்சுவை கம்மியான மனிதர், இருந்தாலும் நல்ல மனிதர், நல்லா எழுதுவார். அதை அவர் சொன்ன ஒரு விஷயம், ட்ரெயினில் போயிட்டே இருந்திருக்கார் அவர். அந்த நேரத்தில் பார்த்தா ஃபாரினர்ஸ் பிரிட்டிஷ் காலத்தில் ஏத்தாப்பில் உட்காந்து சிகரெட் குடிச்சிட்டே இருந்திருக்காங்க. அந்த புகை பூரா அப்படியே அந்த கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே பூரா சுற்றுது. இவர் போய் சமுதாயம் நல்லா இருக்கும்னு நினைக்கிற மனிதர்கள் அவங்கெல்லாம் அந்த காலகட்ட சுதந்திரத்துக்கு முன்னுக்கு சொல்கிறேன். அப்போ போய் கிட்ட கிட்டத்தட்ட போய் கேட்குறாரு, இந்த சிகரெட் எவ்வளோக்கு வாங்கினீங்க? ஒரு சின்ன உதாரணத்துக்காண்டி சொல்லுவோம், இருபது ரூபான்னு வச்சுக்கோங்க. அப்போ சொல்லலை, இப்போ உதாரணத்துக்கு தாண்டி சொல்கிறேன். இருபது ரூபா அப்படின்ட்டு அந்த சிகரெட் குடிக்கிற அந்த மனிதர். அப்போ எனக்கு ஒரு இருபது ரூபா கிடைக்குமா அப்படின்னு கேட்டாராம் வரதராஜன். நான் எதுக்கு உனக்கு இருபது ரூபா தரணும் அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அவர் சொன்னார், வரதராஜன் மு வரதராஜன் சொல்கிறாரு, ஒரு இருபது ரூபா நீ தரமாட்டேங்கிற, அப்புறம் ஏன் உன் புகையை எனக்கு தர்ற அப்படிங்கிறாரு. இருபது ரூபா குடிச்சு வாங்குற சீரட்டில் கொடுத்து வாங்குற அந்த சீரட்டோடைய புகையை எனக்கு ஏன் தர்றேங்கிட்டார். அதுக்கு ஒரு வார்த்தை அவர் சொல்லியிருந்தார், நீ குடிக்கும் நீரில் நான் எச்சு துப்பினேனான்னு கேட்குறாரு. நீ பருகும் நீரில் நான் எச்சு துப்பினேனா, நான் சுவாசிக்கும் காற்றை நீ ஏன் அசுத்தப்படுத்துகிறான்னு கேட்குறாரு. இது எந்த வேலை ரைட்ஸ்? நீ குடிச்சு உடம்பை கெடுக்கிறது ஓகே, இந்த புனிதமான காற்றை இவ்வளோ அசுத்தப்படுத்துகிற காற்று திருப்பி நமக்கு புதுப்பிச்சு தான் தருது காலையில், இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனால் இப்போ நீ ஏன் அசுத்தப்படுத்துகிற அப்படிங்கிறான். அன்றைக்கி பார்க்குறேன் ரோட்டில் ஒரு ஒரு வயசு குழந்தைய கையில் வச்சுட்டு சிகரெட் குடிச்சிட்டு போயிட்டுருக்காரு. நீ கெடுத்தது பத்தாதாப்பா உன் உடம்ப, அந்த பச்சை பிள்ளைக்கு என்ன தெரியும்? சத்தியமாக நடந்தது. இந்த ஒரு விழிப்புணர்வு கூட இருக்காதான்? நீ குடி வேண்டான்னு சொல்லலை, வெளியில் போய் குடி. அந்த குழந்தைய, பச்சை குழந்தைங்க, ஒரு வயசு குழந்தைங்க, சீரட்டு அந்த வாய்க்கு அந்த குழந்தைக்கு எவ்வளோ தூரம் கையில் தூக்கிட்டு போயிட்டுருக்காரு, அடிச்சு சீரட் அடிச்சுட்டே போகிறாரு. அப்போ குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் அப்புறம் எப்படி போய் சொல்ல முடியும்? அதான் இன்றைக்கி ஒரு கவிதையை போட்டிருந்தாங்க. என்னங்க உங்கள் அப்பா இறந்துட்டாரான்னு கேட்டாரான் வீட்டுக்கு வந்தவர். ஆமாங்க, கீழே ஒரு கவிதை எழுதி வச்சுருக்கேன் அந்த பையன், அப்பாவுக்கு ஃபோட்டோ கீழே, புகைப்பிடித்ததால் புகைப்படம் ஆகிட்டாருங்க அப்படின்னாராம். இப்படி தான் இருக்குது. திருப்பி வந்துடுறேன். மனம், இதுக்கெல்லாம் மனம் தான் காரணம். மொத்தம் சிலவங்க சொல்லுவாங்க, மனசை பற்றி சொல்லும்போது இன்னொரு வார்த்தை சொல்ல வேண்டியது, மனம் தான் நிறைய பிரச்சனை காரணனால தான் திருப்பி திருப்பி மனசுக்கு வர்றேன். இந்த காலையில் பாத்ரூம் போகிறதுக்கு நான் டீ குடித்தா தான் சார் எனக்கு பாத்ரூம் வரும்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. சிலவங்க சிகரெட் குடித்தா தான் வருங்கிறாங்க. அப்படி ஒன்று மிளகா மிளகா சாப்பிட்டா எல்லாருக்கும் கண்ணீர் வருங்கிறது நியதி. அதை நாங்கள் டீ சிகரெட் குடித்தாதான் டீ குடித்தாதான் வருங்கிறது எந்த வகை நியதி? நீங்கள் மனசை கொண்டு போய் அதில் பொருத்திட்டீங்கிறாங்க. ஒரு விஷயம் ஒன்று நடக்குன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் நடக்கும். மன ரீதியாக நடக்குது அப்படின்னா, ஒரு துக்கமான விஷயம்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி துக்கம் இருக்குன்னா அப்போ இதுலேயும் ஒரே மாதிரி தானே இருக்கணும் பாத்ரூம் போகிறதுலையும். அது ஏன் மாறுது அப்படின்னு கேட்டால், நீங்கள் மனசை கொண்டு போய் பொருத்திட்டீங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு விடுங்க, வராமையாக இருக்கும் பாத்ரூமு. டீயே கிடைக்கல, அப்போ பாத்ரூம் போக மாட்டாரா? ஒரு சிகரெட்டே கிடைக்காட்டி பாத்ரூம் போக மாட்டாரா? மனம் செய்கிற வேலை தான் அது. தந்திராவை பொறுத்த வரைக்கும் அந்த முப்பத்தி ரெண்டாவது முதல் முதலாக முதல் முதலாக நீங்கள் பார்க்குற மாதிரி தான் ஒவ்வொரு பொருளையும் பார்க்கணுங்கிறாங்க. அந்த முதல் முதலாக இருக்க அந்த எனர்ஜி நாள் கணக்காகவும் பழக்கத்தில் நம்ம என்ன ஆயிடணும், குருடாயிரோங்கிறாங்க.
அதனால் ஒரு விஷயத்தை நீங்கள் விழிப்புணர்வோட புதுசாக பார்க்குற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அது எப்பயுமே புதுமையாக இருக்கும். புதுமையாக பார்க்கும்போது ஆனந்தம் ஆனந்தமாக இருக்கலாம். அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. அதனால தான் பாரதி சொன்ன வார்த்தை, இன்று புதிதாய் பிறந்தோம்னு சொன்னார். நேற்று புதிதாய் பிறந்தோம்னு சொல்லலை, பத்து வருஷம் முன்னுக்க பிறந்தோம், இன்றைக்கி நாற்பது வயசுனா நாற்பது வருஷம் முன்னுக்க பிறந்தோம்னு சொல்லலை. இன்று புதிதாய் பிறந்தோம்னா ஒவ்வொரு பொருளையும் புதுசாக பார்க்குறது தான் பாரதி சொன்னது. அதனால் ஒரு விஷயத்தை நீங்கள் குருடாக்கிறாதீங்க. பார்க்கும்போது பார்த்தும் பார்க்காம போகிறீங்கன்னா அது கண்ணு இருந்து என்ன செய்யணும்? பழக்கத்துக்கு நம்ம அடிமையாயிட்டோம், அனிச்ச செயலாக செஞ்சிட்ருக்கோம். ஒரு விழிப்புணர்வோடு செஞ்சு பார்த்தீங்கன்னா எல்லாமே புதுமையாக இருக்கும். புது நண்பனாக இருக்கலாம், புது மனைவியாக நினச்சி பாருங்கள். ஐம்பது வருஷம் மனைவியை கூட புதுசாக நினைங்களேன். என் குருநாதர் சொல்லுவார், இருபது வயசு பெண்ணை பார்த்தா மனம் மாறுதா மாறலையான்னு கேட்பார் என்கிட்ட. ஆமாம் அப்படின்னு. அப்போ நான் சொல்கிறது முப்பது வருடத்துக்கு நாற்பது வருடம் முன்னுக்க சொல்கிறேன், முப்பது வருஷத்துக்கு முன்னுக்க சொல்கிறேன். ஆமாண்ணார். அதை ஒரு எழுபது வயது பெண்ணாக பாரேன் அப்படிங்குவார். அவுட்டு. சரி, எழுபது வயது பெண்ணை பார்க்கும்போது உனக்கு எப்படி தோணும்? பாவம் வயசானம்மா அப்படிங்க. இருபதா பாருங்க வரும். இது ஒரு வகையான பார்வை. பார்த்து வயதையும் உங்களை இளமையாக பார்க்குறது, இளமையானவங்களை வயதையாக பார்க்கும்போது நீற்றல் வந்துடுவீங்க. பார்த்து ஒரு விழிப்புணர்வு இருக்கும், நீற்றல்லே இருப்பீங்க. ஒரு அவமான அசிங்கப்படுத்தி பார்க்க மாட்டீங்க அந்த பெண்ணை, அழகாக்கியும் பார்க்க மாட்டீங்க, நீற்றலில் இருப்பீங்க. இதை பா நினச்சோன்னு ஒரு ஞாபகத்துக்கு வருது. ஒரு கூணு விழுந்த ஒரு கிழவி ரோட்டில் நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. எல்லாம் கலந்து தான் நான் கொண்டு வரேன். அந்த கூணு விழுந்த கிழவியை பார்த்து ஒரு பையன் கேட்குறேன், என்ன பாட்டி தேடுறீங்கன்னு கேட்குறேன். அந்த அம்மாவுக்கு எப்படி இருக்கும் மனநிலை நினச்சி பாருங்களேன். அப்படியே கூணு விழுந்து அந்த கம்பை பிடிச்சி அப்படியே நடந்து போகுது அந்த அம்மா, தரையை பார்த்துட்டு என்னம்மா தேடுறீங்கன்னு லந்தடிக்கிறேன் அவன். அதுக்கு அந்த அம்மா சொல்லிச்சு அந்த பையனை பார்த்து, என் இளமையை தேடிட்டு இருக்கேன்ப்பா நான். ஒரு இளமையான பெண்ணா இப்படி சொல் கேட்பாள ஒருத்தி. இதுக்கு சொல்லிடுற இன்னொரு விஷயம், கூன் கண்டிப்பாக விழுகக்கூடாது. என் குருநாதர் நேற்று கூட பேசிக்கிட்டு இருந்தேன். அவர் ஒரு வார்த்தை சொன்னார், நம்மளோட இணைஞ்சாங்கன்னா நோய் வராதுல்ல சண்முகம் அப்படிங்கிறார். பார்த்து இறைவனை போய் அடைஞ்சிடலாம்ல, ஏன் வரமாட்டேங்கிறாங்கன்னு கேட்குறாரு. வைரங்கள் கம்மியாக தான் இருக்கும், கூழாங்கல் தான் குவிகளாக இருக்கும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஞானம் அடைங்க, அடையாமல் கூட போங்க, வேண்டாம். நூறு வருஷம் வரைக்கும் ஆரோக்கியமாக வாழ்ற தானே எல்லோரும் விருப்பப்படுறோம். ஆக்சுவலாக நூற்றி இருபது வயசு நமக்கு, நாய்க்கு பன்னெண்டு வயசு தான் கொடுத்துருக்கேன். நூற்றி இருபது வயசு வாழ தெரியாமல் அவர் சொல்லுவார், ரெண்டு அறுபதுங்குவார். மொதல் அறுபதில் வாழ்கிறோம், நீ வாழ்ந்துருவ, நீ சொல்கிறதெல்லாம் அந்த உடம்பு கேட்கும், மனசு கேட்கும். அறுபதுக்கு மேலே வச்சு செய்யும். இன்னொரு அறுபதை எப்படி பார்க்க போகிறீங்க? நூற்றி இருபதுக்கு சொல்கிறேன். அறுபதுலேயே டேக்கப் ஆகிறவங்க எத்தனை பேர்?
எழுபதில் எச்சி ஒடிஞ்சு மெமரி லாஸ் ஆகி யாரும் தெரியலையப்பா உன்னை அப்படின்னா தொண்ணூறு வயசில் ஆக்டிவாக இருக்காருங்க. இது கூட நாங்கள் ஓட்ட சொல்லும்போது ஒரு கந்திஷ்டி பற்று கூட தோணுது. வீட்டில் உள்ளவங்களாம் சத்தம் போகிறாங்க, இதை வெளியில் சொல்லாதீங்க, இவ்வளோ ஆக்டிவாக இருந்து ஏதாவது ஆயிரம் போகுது அப்படிங்கிறாங்க. அதில் துணிஞ்சு தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். பார்த்தேன் நம்ம இணைப்பில் இணைஞ்சிருக்கட்டும். இது அமைப்பு கிடையாது, அமைப்பு சாரா இயக்கம் தான். இதில் இணைஞ்சோம்னா நோய் குறைஞ்சபட்சம் வராது. பார்த்து நீங்கள் வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்கலாம். பார்த்து இதோடு சேர்த்து இறைத்தன்மையை சேர்த்துக்கணும். சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கோம், இறையோடு இறை இறையோட இறையும் சேர்த்துருவோமே அப்படிங்கிறதான் இதோடைய கோட்பாடில் நாங்கள் போயிட்டுருக்கோம். தந்திராவுக்கு திருப்பி வந்துடுறேன். ஒவ்வொரு பொருளையும் புதுசாக பாருங்கள், புதுமையாக பாருங்கள். ஒரு பெரிய விஷயத்தை உங்களுக்கு உருவாகும். காரணம் என்னன்னு கேட்டால், நேற்றைய சூரியன் இன்று கிடையாது பார்த்து, நேற்றைய வயசு நமக்கு இன்னைக்கு கிடையாது பார்த்து, நேற்றைய பொருள் இன்னைக்கு கிடையாது. கண்டிப்பாக தன்னுடைய தன்மை இழந்துக்கிட்டு தான் இருக்குது. இவ்வளோ ஒரு மாற்றம் உருவாகும் போது உங்களுக்குள்ளே ஏன் மாற்றம் உருவாகக்கூடாது? இந்த மாற்றத்தை நம்ம பார்க்கும்போது தான் நம்மளுடைய வாழ்க்கை வந்து புதுமையாகிட்டே வரும், புத்துணர்ச்சியோடு இருக்கும், வாழ முடியும். பணக்காராவது எப்படிங்கிறதுக்கெலாம் நான் பேச வரல. பணக்காரருக்கு பல மோட்டிவேஷன் இருக்குது, அதில் போய்க்கலாம். அது ஞானத்தை தொட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்குங்கிறனால தான் இதை கொண்டு வந்து உங்களோட சேர்க்குறேன். வாழ்வோம் சிறப்பாக.